Hi friends, welcome to my channel Krisha's Kitchen Recipe. இன்றைக்கி நாம் டீ கடை ஆனியன் போண்டா எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். சுட சுட டீயோட இந்த வெங்காய போண்டாவை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே ஈஸியாக செஞ்சிடலாம். மேலே நல்ல மொறு மொறுனும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப ஈஸியாக இந்த போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதோட அளவு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா கையிலேயே இது போல் நல்லா உதுத்தி விட்டுக்கோங்க. உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி கையில் இது போல் நல்லா உதுத்தி விட்டுக்கோங்க. வெங்காயத்தை ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் மொத்தமாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போண்டா நல்லாயிருக்கும். அடுத்து இந்த வெங்காயத்து கூடவே 2 பொடியாக நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கோங்க. அடுத்து பொடியாக நறுக்குன மல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது காரம் கம்மியாக தான் இருக்கும். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நார்மல் மிளகாய் தூள் அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. சோம்புத்தூள் இல்லை அப்படின்னா அரை டீஸ்பூன் போல் சோம்பு கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதையெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கையிலேயே இதை ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த வெங்காயத்திலேயே நல்ல ஈரப்பதம் இருக்கும். அதனால் இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு 1 கப் போல் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணியிருக்க கப்போட அளவு பார்த்திங்கன்னா 250 ml. அடுத்து இது கூடவே அரை கப் போல் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எல்லாத்தையும் கையிலேயே நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. வெங்காயத்தில் ஈரப்பதம் இருக்கும். அதனால் இந்த மாவோட ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கையில் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. எனக்கு 1/4 கப்புக்கும் கம்மியாக தான் தண்ணி தேவைப்பட்டது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி கையில் வந்து எடுத்து பார்த்தோம்னா உதிரி உதிரியாக இருக்கணும். இது மாதிரி கலந்து எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இப்போது இந்த மாவுலேருந்து போண்டாக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் இது போல் உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தி உருட்டக்கூடாது, லைட்டாக வந்து பிடிக்கணும். அழுத்தம் கொடுத்து பிடிக்காமல் லைட்டாக உருண்டையாக உருட்டிக்கோங்க. அவ்வளோதான். இப்போது இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க எல்லா மாவுலேயும் போண்டாக்கு இது போல் உருண்டையாக உருட்டிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த போண்டாவை எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். போண்டா பண்ணுறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். ஒரு சின்ன பீஸ் போட்டிருக்கேன் பாருங்கள், மேலே நல்லா எலும்பி வருது. இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக சேர்த்துக்கலாம். போண்டா சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு போண்டாவை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை சேர்த்த உடனே கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வேகட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை எல்லா பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கோங்க. இதில் நம்ம முக்கியமாக பார்க்குறது பார்த்திங்கன்னா அடுப்பை மீடியமில் வச்சே வேக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா மேலே நல்லா செவந்திருக்கும், ஆனால் உள்ளே வேகாது.
இப்போ பாருங்கள், போண்டாவோட கலர் நல்லா மாறி வந்திருக்கு. அந்த எண்ணெயோட சலசலப்பு சத்தம்லாம் கம்மியானதுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரியே பேலன்ஸ் இருக்க போண்டாக்களையும் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அவ்வளோதான், சுட சுட ஆனியன் போண்டா சூப்பராக தயாராகிடுச்சு. நான் சொன்ன சேம் அளவுகளோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலுமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் டீயோட ஒரு பக்காவான சைடிஷ்னால் இந்த ஆனியன் போண்டா தான். வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பபாய்.